டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மீண்டும் ஒரு வீடியோவால் சிக்கியிருக்கிறார் அண்ணாமலை. ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தியிருக்கிறது சத்தியம் தொலைக்காட்சி. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த குறிப்பிட்ட வீடியோ, அண்ணாமலையினுடைய அந்த வீடியோ அப்படிங்கிறது, அதில் பல கேள்விகள் ஆதாரங்களோடு சத்தியம் தொலைக்காட்சி கேட்கிறது. குறிப்பாக ஒரு கேள்வி எழுப்புகிறது. ஒரு நாள் நைட்டு, அதாவது முன்தின இரவே இந்த குறிப்பிட்ட செய்தி எப்படி அந்த குறிப்பிட்ட ஆங்கில ஊடகத்திற்கு மட்டும் தெரிந்தது அப்படின்னு சத்தியம் தொலைக்காட்சி ஒரு கேள்வி கேட்குது. அண்ணாமலையினுடைய பித்தலாட்ட வேலைகள், அண்ணாமலையுடைய ஜகஜால வேலைகள் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான வேலைகளில் இதுவும் ஒன்றா அப்படிங்கிற ஆதாரங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகி இருக்கிறது. இப்போ இதில் சிக்கல் என்னன்னாங்க, நம்ம முழுக்க வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோங்க, தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் லைக் வெறும் இந்த நான் யாரோ இந்த என்ன சொல்கிறது, மற்ற சினிமா தொலைக்காட்சிகளில் கிசு கிசுலாம் சில சேனல் அப்படி அல்ல, இது சீரியஸாகவே ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும் எவ்வளவு தூரம் இந்த மோசடி கூட்டம் இல்லையா, கும்பல் என்னெல்லாம் வேலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தயவு செய்து முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோவை, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ அண்ணாமலை சிக்கியது மட்டுமல்லங்க, மோடியையும் சேர்த்து இழுத்து விட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரையும் சேர்த்து இழுத்து விட்டுருக்காப்புல தம்பி அண்ணாமலை. அது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அரை மில்லியனை கடந்து நாங்கள் சொந்தங்களாக நிற்கிறோம். நீங்களும் ஒரு சொந்தமாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகிறேன். அண்ணாமலை 31 மார்ச் டேட்டு குறிச்சிக்கிட்டே வாங்குங்க கவனமாக. 31 மார்ச் ஒரு வீடியோ போடுகிறாருங்க. அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் அந்த வீடியோவை பதிவேற்றுகிறார். அந்த வீடியோவில் அவர் ஒரு ஆதாரத்தை காட்டுறாரு. என்ன ஆதாரம்னா, ஒரு ஆங்கில பத்திரிகையில் வெளியாகிய ஆதாரம். அதில் வந்து கச்சத்தீவை, அண்ணா என்ன வெயிட், கச்சத்தீவா போயிட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு நீங்கள் கிளம்புறீங்க. கிளம்பாதீங்க. விஷயம் கச்சத்தீவு அல்ல, விஷயம் அண்ணாமலையை பற்றிய சில ஆதாரங்கள். ஆனால் அது என்ன சொல்லுது, அதுக்குள்ளே கச்சத்தீவு வருது. கச்சத்தீவு அப்படின்னு உடனே நீங்கள் ஓடிடாதீங்க. இதில் அண்ணாமலையினுடைய ஜகஜால வேலைகள்லாம் வெளியில் வரப்போகுது, அதுதான் நம்ம பேச போகிறோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது கலைஞருக்கு தெரியும் அப்படின்னு ஒரு ஆங்கில பத்திரிகை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் வாங்கி ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறதுன்னு சொல்லி அதை வச்சு ஒரு வீடியோ போடுறாருங்க. இது 31 மார்ச். இப்போ சத்தியம் தொலைக்காட்சி இது குறித்து ஆய்வு செய்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. நான் சத்தியம் தொலைக்காட்சியை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். முதல்ல சத்தியம் தொலைக்காட்சிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதில் என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டு கேள்விங்க. 31 மார்ச் அந்த ஆங்கில பத்திரிகையில் அந்த செய்தி வெளியாகிறது. ஆனால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து பதில் கொடுக்கணும். தகவல் ஆணையர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் இந்த கேள்வி அனுப்பி இந்த கேள்விக்கான பதிலை வாங்கி தகவல் ஆணையம் வெளியிடுங்க. தகவல் ஆணையம் இந்த பதிலை வெளியிட்டது இருக்குல்ல, ஒரு பதில் கொடுத்தாங்கல்ல, இந்த பதிலை தகவல் ஆணையம் வெளியிட்டது 31ஆம் தேதிங்க. 31ஆம் தேதி தான் தகவல் ஆணையம் இந்த பதிலை வெளியிடுகிறது. 31ஆம் தேதி தகவல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட பதில் 30ஆம் தேதியே, ஏன்னா 30ஆம் தேதியே பிரிண்ட்டுக்கு போயிடணும், அச்சுக்கு போகணும். அந்த பிரபல ஆங்கில பத்திரிகை 31ஆம் தேதி காலையில் வர்ற பத்திரிகையில் இந்த செய்தி வருது அப்படின்னா 30ஆம் தேதி பிற்பகலுக்குள்ளேயாவது அவங்களுக்கு போயிருக்கணும், அட்லீஸ்ட் மாலையாவது போயிருக்கணும். மாலை போனால் தான் வெளியில் வரும். அவர்களுக்கு தெரிந்தது எப்படி அப்படிங்கிறது பிரதான கேள்வி. அப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ட்ராமா பண்ணுறீங்களா, மோசடி செய்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி. இது கேள்வி இல்லைங்க, இதை விட முக்கியமான அதிர்ச்சியான பல கேள்விகள் அதற்குள் இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். இதில் இவருடைய பித்தலாட்டத்தை நான் ஏற்கனவே ஒரு வாட்டி இவர்கள் பித்தலாட்டம் வந்து அம்பலப்பட்டுச்சு, அதையும் நான் திருப்பி ரீகால் பண்ணுறேன். இதில் இன்னும் பல பித்தலாட்டங்கள் இருக்குது, அதையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ 31ஆம் தேதி வெளியான அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட தகவல் 30ஆம் தேதியே அந்த குறிப்பிட்ட பத்திரிகைக்கு தெரிந்தது எப்படி? கரெக்டாக அதை எடுத்து வச்சு அண்ணாமலை 31ஆம் தேதி பேசுகிறாரு, பின்னாடியே ஜெய்சங்கர் வர்றாரு, பின்னாடியே மோடி வர்றாரு, ஒவ்வொருத்தராக இதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ இதில் இது பிளான்டாக திட்டமிட்டு நகர்த்தப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று ரொம்ப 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 அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நீங்கள் ஒரு தகவலை கேட்குறீங்கன்னு வைங்க. இப்போ ரயில்வேவை பற்றி ஒரு தகவல் கேட்குறீங்கன்னா ரயில்வே துறைக்கு தகவல் ஆணையம் அதை அனுப்பும். ரயில்வே ஆணையத்திலேருந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி அதற்கு பதில் கொடுப்பார். அதை வந்து நம்ம வந்து தகவல் ஆணையம் வெளியிடுங்க. இப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, மோடியினுடைய செல்ஃபி பாயிண்ட்ஸ் வச்சாங்க. இதுக்கு எவ்வளவு செலவாகிறது அப்படின்னு ஆர்டிஐ மூலம் ஒருத்தர் தகவல் கேட்டார். இவ்வளவு செலவாயிருக்குதுன்னு பதில் கொடுத்த அந்த ரயில்வே துறை அதிகாரி மாற்றப்பட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது துறை ரீதியாக. இந்த மாதிரி நடக்குங்க. இப்போ இந்த விவகாரத்தில் வெளியுறவுத்துறை அதிகாரி பதில் சொல்லணும். வெளியுறவுத்துறையிலிருந்து ஒருத்தர் பதில் சொல்கிறாருங்க. அவர் பேர் அஜய் ஜெயின். அஜய் ஜெயின் அப்படிங்கிறவர் அண்டர் செக்ரட்டரியாக இருக்கிறாரு வெளியுறவுத்துறையில் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் சத்தியம் தொலைக்காட்சி என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் வெளியுறவுத்துறையில் அண்டர் செக்ரட்டரியாக அஜய் ஜெயின் என்ற ஒருவர் பணியாற்றவே இல்லை அப்படின்னு சத்தியம் தொலைக்காட்சி அவங்க அந்த என்ன சொல்லுது, அவங்களுடைய ஆன்லைன்ஸ் வெளியுறவுத்துறையினுடைய ஆன்லைன் பேஜஸ்ஸு மற்ற பக்கங்களை எல்லாம் ஆய்வு செய்து ஆராய்ந்து அவங்க ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. இவங்க தகவல் அறிவு உரிமை சட்டத்திலேருந்து ஒருத்தட்ட செய்தி வாங்கினதா சொன்னாங்கல்ல, அந்த அஜய் ஜெயின் அப்படின்னு ஒரு ஆளே இல்லை.
எவ்வளவு பெரிய ஃப்ராடு பாருங்க. இல்லாத ஒருத்தரின் பெயரில் ஒரு ஆணையை ஒரு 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 உத்தரவை பிறப்பித்து, ரைட். இப்போ இந்த கேள்வி கேட்பாங்கல்ல, தகவல் உரிமை சட்டத்தில் ஒருத்தர் மனு போடுறாருன்னா மனு போடுறவருடைய பேர் இருக்கும்ல. இந்த ஆவணங்களில் இந்த குறிப்பிட்ட katchatheevu தொடர்பாக ஒன்றிய அரசு கொடுத்ததாக சொல்லப்பட்ட ஆவணங்களில் இந்த கேள்வியை கேட்டவர், தகவல் கேட்டவருடைய பெயரே இல்லைங்க. பெயர் மறைக்கப்பட்டிருக்கிறது. That means பெயரை மறைச்சிருக்கிறாங்க. ஏன் பேரை மறைக்கிறீங்க? யார் இந்த கேள்வி எழுப்புனா தெரியணும்ல, மறைத்திருக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, இப்படி இப்படி ஆவணங்கள் கோரி விண்ணப்பித்தவரினுடைய பெயர் மறைக்கப்படுறதே கிடையாது. இது வழக்கத்துக்கு மாறாக மறைக்கிறாங்க. ரைட். இதுக்கு ஒரு கட்டணம் செலுத்தணுங்க, குறைந்தபட்ச கட்டணம் செலுத்தணும். இவ்வளவு கட்டணம் செலுத்தி தான் இப்போ நம்ம ஆர்டிஐயில் தகவல் கேட்கணும்னா அதுக்குன்னு கட்டணம் செலுத்தி தான் ஸ்டாம்ப் ஒட்டி கேட்பாங்க. 17 பக்க ஆவணங்கள் எந்த கட்டணமும் பெறப்படாமல் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. எப்படி கொடுத்தீங்க? அப்போ நாளைக்கு நாங்கள் சும்மா ஒரு போஸ்ட் கார்டை எழுதி போடுறோம் ஆர்டிஐக்கு, நீங்கள் கொடுத்துருவீங்களா? தகவல் அறியும் உரிமையின் அடிப்படையில் ஒரு தகவலை பெறணும்னா அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இப்படித்தான் அதை வந்து ஃபில் பண்ணணும், இப்படித்தான் கேட்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அவங்க இத்தனை நாளுக்குள்ளே பதில் கொடுக்கணும்னு இருக்குது. அப்போ கட்டணமே செலுத்தாமல் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு விண்ணப்பதாரரின் பெயரே என்னன்னு தெரியாமல், நல்லா கவனிச்சுங்க, கட்டணம் செலுத்தலை, விண்ணப்பதாரரின் பெயர் தெரியாது, பதில் கொடுத்தவர் அஜய் ஜெயின் ஒருத்தர், அப்படி ஒரு ஆளே அங்கே இல்லை அப்படின்னா இது எவ்வளோ பெரிய மோசடி. இந்த மோசடியை தூக்கிக்கிட்டு அண்ணாமலை வர்றாப்புல வந்து வீடியோ போடுறாரு. இந்த வீடியோ வச்சுக்கிட்டு பார்த்தீர்களா அப்படின்னு ஜெய்சங்கர் பின்னாடியே வர்றாரு. உடனே மோடியும் வர்றாரு. இதெல்லாம் எதற்காக? 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டை ஏமாற்றி விட்டு, இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக தான் கேட்டார், 10 ஆண்டுகளாக நல்லா தூக்கத்தில் இருந்தீங்களா, கும்பகர்ணன் தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில், அதை சொல்லியே கேட்கிறாரு, கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தீர்களா அப்படின்னு பிரதமரை பார்த்து கேட்கிறார். இன்னும் பல அதிர்ச்சி இருக்குதுங்க, ஃபுல்லாக கேளுங்க, இன்னும் பல அதிர்ச்சி இருக்குது. இதில் என்னென்னா, இப்படி ஒரு ஆளே இல்லை அது சொல்லிட்டோம். இந்த நாளேடு, பிரபல ஆங்கில நாளேட்டுக்கு 31ஆம் தேதி தான் இந்த ஆர்டிஐ வந்து இதை வந்து அதிகாரப்பூர்வமாக பதிவேற்றுகிறது அவங்களுடைய இணையதள பக்கத்தில். ஆனால் 31ஆம் தேதி காலையிலேயே வந்து அந்த ஆங்கில பத்திரிகை அதை செய்தியாக்குகிறது. எனில் முன்தினமே இந்த தகவல் எப்படி அந்த குறிப்பிட்ட பத்திரிகைக்கு தெரிந்தது? இவ்வளவு கேள்வியையும் இன்றைக்கு தொடர்ச்சியாக சத்தியம் தொலைக்காட்சி இன்றைக்கு எழுப்பியிருக்கிறது. அப்போது அப்படி ஒரு ஆள் இல்லை, கட்டணமே செலுத்தலை, விண்ணப்பதாரர் பெயர் இல்லை, 31ஆம் தேதி தான் வெளியிடுறீங்க, இதை கேட்டது மார்ச் 5ஆம் தேதி, இதை வந்து நீங்கள் பதிவேற்றியது மார்ச் 31ஆம் தேதி. ஆனால் மார்ச் 31ஆம் தேதி காலையில் வந்த பத்திரிகையிலே இது செய்தியாகிறது. அதை வச்சுட்டு மார்ச் 31ஆம் தேதி அண்ணாமலை பேசுகிறான்னு சொன்னால் இவர்கள் எவ்வளவு மோசடிக்காரர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு அந்த தனியார் தொலைக்காட்சி எழுப்பியிருக்கிறது, சத்தியம் தொலைக்காட்சி. இதில் இன்னும் பல அதிர்ச்சியான செய்திகள் இருக்குது. அதையும் நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். இது ஏன் இன்றைக்கி பேசுபொருளாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றுலேருந்தே பேசுபொருளாயிட்டு உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள், மலைகள், ஆறுகள், ஏரிகள் இதையெல்லாம் எனக்கு சொந்தம் என்று சீனாக்காரன் உரிமை கொண்டாடிட்டான். சீனா தன்னுடைய சீன மொழியில் இந்திய நிலப்பரப்பிற்குள் இருக்கக்கூடிய இடங்களை சீனாவிற்கு சொந்தமானது என்று வரைபடம் வரைந்து சீனா மொழியில் அதுக்கு பேரும் வச்சிட்டான். இதை பற்றி ஏன் என்று கேட்பதற்கு திராணியற்ற ஒரு பிரதமர், சீனாவை கண்டிப்பதற்கு திராணியற்ற ஒரு பிரதமர், துணிச்சலற்ற ஒரு பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ். சீனாங்கிற பேரை சொல்றதுக்கே 5 கைகாலம் ஆடுதுங்க அவருக்கு, கைகாலம் ஆடுது அவருக்கு. சீனாவை கண்டிக்கிறேன், ஏ சீனாவே கேட்கணும்ல, வாயை திறந்து சொல்லுங்க பார்ப்போம். என் நிலப்பரப்பை ஆக்கிரமிக்க நினைக்கிறாயா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லணும்னு 56 இன்ச்சு மார்பு, வாயை திறக்க மாட்டேங்கிறார். அப்போ சீனாவினுடைய இந்த ஆக்கிரமிப்புகளை மடை மாற்றுவதற்கு இவங்க இதை கையில் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி அம்பலமாகிறது. இதை விட முக்கியமாக இன்னொன்று இருக்குதுங்க, அது அந்த 10,000 கோடி. எந்த 10,000 கோடி? தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் இவங்க ஏற்கனவே வாங்கினது இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை விட்டுருங்க. 3 நாளைக்கு முன்னாடினா கோர்ட்டு உத்தரவு போடுறதுக்கு, நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பதற்கு இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் செல்லாது அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது இல்லையா? அந்த உத்தரவு பிறப்பிப்பதற்கு 3 தினங்களுக்கு முன்பாக 10,000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் நிதி பத்திரம் அச்சிடப்பட்டிருக்கிறது பாஜக அரசால். அப்படின்னா என்ன, இன்னும் 10,000 கோடி ரூபாயை ஆட்டை போடுறதுக்கு, கலெக்ட் பண்ணுறதுக்கு ஐடியா போட்டாங்க. நல்வாய்ப்பாக நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் எதுவும் செல்லாது என்று அறிவித்த காரணத்தினால் அச்சடிக்கப்பட்ட 10,000 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த தேர்தல் பத்திரங்கள் இப்போ வீணா கிடக்கு. போச்சா? எவ்வளவு தூரம் இப்போ இதெல்லாம் மடைமாற்றணும், இதெல்லாம் மடைமாற்றணும். அப்போ போ, என்னத்தையா உன்னை கிளப்பு, katchatheevu எடுத்துட்டு வா. 51,000 ரூபாய் தங்கம் விலை சவரன். இவர் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது 2019 5 ஆண்டுகளுக்கு முன்பு இவர் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது 25,000 ரூபாய் கூட கிடையாது. இன்னைக்கு அப்படியே டபுள். என்ன அநியாயம்! அப்போ இதெல்லாம் என்ன செய்யணும்? மடைமாற்றணும். இந்தியா பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறது என்பதை மடைமாற்ற வேண்டும். இந்தியாவிற்குள் விலைவாசி உயர்வை மடைமாற்ற வேண்டும். இதெல்லாம் மடைமாற்றுவதற்கு அவர்களுக்கு என்ன, கச்சத்தீவுன்னு போய் கச்சத்தீவில் நிற்கிறாங்க. பல வாட்டி சொல்லிட்டோம், அப்பொழுது திமுகவும் காங்கிரஸும் பரம வைரிகள்னு ஊரில் சொல்லுவாங்க, அப்படி சண்டை. காங்கிரஸை எதிர்த்து திமுக மிக வீரியமாக சண்டை போட்டு கொண்டிருந்த காலகட்டம். அப்போ தான் இங்கே எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணப்பட்டு எல்லோரும் கைது செய்யப்பட்டார்கள் இல்லையா?
இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர்லாம் அன்றைக்கு சிறைக்குள் இருந்தார். அவ்வளவு வந்து எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி இந்த திமுக ஆட்சியே கலைக்கப்பட்டது. அப்புறம் எப்படி திமுகவுடைய இதெல்லாம் கொடுத்தாங்க? இதை மாதிரி ஒரு அறிவுகட்ட பேச்சு ஏதாவது உண்டா? திமுக தான் எப்படி கொடுக்க முடியும்? என்ன லாஜிக் இது? அப்போ திருப்பி திருப்பி இல்லாத ஒன்றை இருப்பது போல் பேசி உருவகப்படுத்தி மடைமாற்றக்கூடிய ஒரு முயற்சியை எடுக்கிறார்கள். சரி, இவங்க இப்போ இந்த மாதிரி ஃபோர்ஜரி வேலையெல்லாம் இன்றைக்கி நினைக்கிறீங்களா? இவங்களுக்கு புதுசு இல்லை. நியூஸ் 18 தமிழ்நாட்டில் நான் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது இதே ஃபோர்ஜரி வேலையை இந்த கூட்டம் பண்ணுச்சு. இந்த கூட்டம்னா அண்ணாமலை இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு கூட்டம். ஞாபகம் இருக்கா? வராத மெயிலாக வந்ததா ஒருத்தன் சொன்னான், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அப்படி ஒரு மெயிலே வரல. நியூஸ் 18க்கு மெயில் அனுப்பியதாகவும், நியூஸ் 18 தமிழ்நாடு அதற்கு ரிப்ளை அனுப்பியதாகவும், பதில் அனுப்பியதாகவும் நியூஸ் 18 தமிழ்நாட்டின் பேரில் போலியாக ஒரு மின்னஞ்சலை காட்டினான் அந்த பையன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதன் பிறகு அது போலி என்று நிரூபிக்கப்பட்டது. நியூஸ் 18 அதில் ஒருத்தர் ஒரு பேரே போட்டாங்க. நியூஸ் 18 தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அதிகாரி பேரை போட்டு இவர் தான் மெயில் அனுப்பினார் அப்படின்னு சொன்னான் அவன். அப்புறம் நீதிமன்றத்துக்கு போனோம் நாங்கள்லாம். நீதிமன்றத்துக்கு போனோன்னா புதுசாக ஒரு உருட்டு உருட்டான். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, எனக்கு வந்துச்சு நான் வந்துச்சுன்னு சொன்னேன். மற்ற அப்போ எது போட்டாலும் நீங்கள் சொல்லிடுவீங்களாடா அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அப்போ நீங்கள் பேசுனது எல்லாம் இப்படி ஆதாரம் இல்லாமல் தரவு இல்லாமல் தான் பேசிட்டு இருக்கீங்களா இல்லையா? உனக்கு எவனா மெயில் அனுப்புனா எடுத்து பேசிடுவியா அப்படின்னா திட்டமிட்டு பொய்யாக வேணும்னு பண்ணுறது, மாட்டிக்கிட்ட உடனே ஐயா ஐயான்னு கத்துறது, அது மடை மாற்றுவது. நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் சொந்தங்களுக்கு, நியூஸ் 18 விவகாரத்தில் போலியாக வராத மெயிலை வந்ததாக காட்டி அன்னைக்கு ஃபோர்ஜரி பண்ணாங்க இல்லையா? அந்த வேலை தான் இப்போ வரைக்கும் கொஞ்சம் நஞ்ச வேலையாக பண்ணியிருக்கிறாங்க. எப்போ வரைக்கும் பிரதமர் படித்த சர்டிஃபிகேட், பிரதமர் என்ன படித்தார் என்ற சான்றிதழை வெளியில் காட்ட மாட்டேங்கிறாங்க. அங்கே படித்தார் இங்கே படித்தாருங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அவர் அப்படி ஒரு படிப்பே இல்லைங்கிறான், அவர் அங்கே படிக்கலைங்கிறான். கூட படித்த ஒரு 4 பேரை சொல்ல சொல்லுங்கன்னு சொன்னால் தெரியல. ஆனால் அவர் படித்தாருன்னு நீங்கள் நம்பணும். அதை தாண்டி நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போடுறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்? படித்த சர்டிஃபிகேட் மட்டும் தானே காட்ட சொல்கிறோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மோடி என்ன படித்தார் என்று பதில் தாருங்கள் என்று ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்குறாரு. மோடி படித்ததாக சொல்லப்படும் பல்கலைக்கழகம் அப்படி தர இயலாது என்று சொல்லுகிறது. ஏன் இந்த விவகாரத்துக்கு வாங்க, கச்சத்தீவு விவகாரத்துக்கு இதற்கு முன்பு கச்சத்தீவு தொடர்பாக இதே மாதிரி RTIயில் பல தகவல்கள் கேட்கப்படுகிறது. அதுக்கு சொல்லப்பட்ட பதில் என்ன தெரியுமா? வெளியுறவுத்துறை அமைச்சகம், இது 2 நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு ராஜ்ய ரீதியிலான சிக்கல், இது குறித்து பதிலளிக்க முடியாது என்று சொன்னது. நல்லா புரிஞ்சுக்கங்க, ராஜ்ய ரீதியிலான சிக்கல், இது குறித்து பேசுவது தவறு. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னாங்க, இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது, எனவே இது தொடர்பாக நாங்கள் எதுவும் கருத்து கூற இயலாது என்று சொன்னார்கள். நாடாளுமன்றத்தில் பாஜக சொன்னது. இப்போ திடீர்னு எப்படி RTIயில் கொடுத்தீங்க, அப்புறம் இல்லாத அதிகாரியின் பேரில் எப்படி கொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வியை அந்த தொலைக்காட்சி எழுப்புகிறதே இல்லையா? அப்போ இதுக்கு வந்து பதில் வேணும். அப்போ நீங்கள் மோசடி செய்திருக்கிறீர்களா, போலியாக ஆவணங்களை உருவாக்கி இருக்கிறீர்களா, கேள்வி வருது இல்லையா? இதுவரைக்கும் கேட்கப்பட்ட எந்த கேள்விக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் குறிப்பாக கச்சத்தீவு தொடர்பாக இப்போ ஒருபடி மேலே போய் நாங்கள் அதை மீட்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கி பாஜக காரங்களாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இலங்கை அரசு சொல்லுகிறது, இன்றைக்கி வந்துடுச்சு அந்த செய்தி, நேற்றே சொல்லிட்டாங்க. இலங்கை அரசு சொல்லுகிறது, கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக ஆட்சி காலத்தில் கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவிற்கு தாருங்கள் என்று கேட்டு அல்லது கச்சத்தீவு தொடர்பாக எந்த ஒரு கோரிக்கையும், மனுவோ கோரிக்கையோ ஆவணங்களோ உத்தரவோ பேச்சுவார்த்தையோ எதுவும் நடந்ததில்லைன்ட்டாங்க. எது? இலங்கை அரசு சொல்லுகிறது. கச்சத்தீவு தொடர்பாக இந்தியா தங்களிடம் இதுவரை எதுவும் பேசவில்லைன்னு. ஆனால் இங்கே என்ன சொல்றீங்க பச்சையா? இலங்கையிடம் நாங்கள். அப்போ முழுக்க பொய். ஆவணங்களே இன்றைக்கு ஐயத்திற்குள்ளாகி இருக்கின்றன. நீங்கள் இலங்கையில் பேசினதா சொன்னது பொய். பொய் மேலே பொய் மேலே பொய் மேலே பொய் மேலே பொய் மேலே பொய்யாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதாவை நாம் விரட்டி அடிப்போம். இனியும் வேண்டாம் இந்த பாஜக இந்தியாவிற்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு பாஜக ஆபத்து. பொய்யிலே பிறந்து பொய்யிலே அப்படி ஒரு கற்பனை உலகத்திலேயே எல்லோரையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக வேண்டாம். கற்பனையிலிருந்து மீண்டு உள்ளபடியே உளப்பூர்வமாக உண்மையாக இந்த இந்தியாவினுடைய நிலைமை என்ன, சிக்கல்கள் என்ன என்பதை புரிந்து கொண்ட ஒரு அரசு வந்தால் மட்டும்தான் இந்தியா மீண்டும் எழுந்து வளரும். இல்லைன்னா இந்தியா மீண்டும் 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 இந்தியா வந்து பெரும் சிக்கல்களை சந்திக்கும். அது பார்க்கிற உங்களுக்கு எல்லாருக்குமே, நம்ம எல்லோருக்குமே பேராபத்தை விளைவிக்கும் என்று சொல்லி இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம், இந்த பாஜகவை நாம் தோற்கடிப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.